அனைவருக்கும் வணக்கம். இறையருள் துணை கொண்டு நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு சாகசம். சாகசம் என்பது ஒரு உற்சாகமான அனுபவம் அல்லது முயற்சி என்று சொல்லலாம். இது பொதுவாக ஒரு தைரியமான செயல் என்றும் சில சமயங்களில் ஆபத்தானதும் கூட. சாகசங்கள் என்றால் பயணம், ஆராய்தல், மலையேறுதல் போன்ற விளையாட்டுகளை குறிப்பிடலாம். சாதாரணமாக நமது வாழ்வில் நாம் நடத்தும் நிகழ்வுகளுக்கு கூட நாம் சொல்வதுண்டு, அப்பா என்ன சாகசம் பண்ண வேண்டியிருக்கு ஒரு வேலையை முடிப்பதற்கு என்றும் குறிப்பிடுவது உண்டு. சிலரின் செயலை குறிப்பிடும் போதும் என்ன சாகசம் பண்ணுறான் பாரு, காரியம் நடக்க வேண்டும் என்றால் எல்லா சாகசமும் பண்ணுவான் என்று தினசரி வாழ்வில் பேச்சு வழக்கில் குறிப்பிடுவதும் உண்டு. ஏன் குழந்தைகளை கூட அவர்கள் ஏதேனும் வேண்டுமென்றால் நம்மிடம் அன்பாக பேசி சொல்வதையெல்லாம் கேட்டு நடந்து பிறகு அவர்களது தேவை, அதாவது ஐஸ்கிரீம் வேண்டும் என்றும் வெளியில் எங்காவது போக வேண்டும் என்றாலும் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட செல்ல வேண்டும் என்றாலும் தங்களது சிறிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தாய் தந்தையரிடமும் தாத்தா பாட்டியிடமும் மாமா அத்தையிடமும் பேசி சாதித்து கொள்வதை கூட நாம் சாகசம் பண்கிறான், சாதித்து கொள்கிறான் என்றும் குறிப்பிடுவதுண்டு. ஏன் ஹெல்லன் கெல்லர் குறிப்பிடுகிறார், நமது வாழ்வே பல சாகசங்கள் நிறைந்ததுதான். சாகசம் நிறைந்தது என்றும் சொல்லலாம், இல்லை என்றும் சாதாரணமாகவும் எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார். மலையேறுவதும் விளையாட்டுகளில் ஜெயிப்பதும் பெரிய ஒரு காரியத்தை முடித்து வெற்றி கொள்வதும் மட்டும் சாகசம் அல்ல. காலை முதல் மாலை வரை நமது அன்றாட பணிகளை நேரம் தவறாமல், குளறுபடி இல்லாமல், கோபம் கொள்ளாமல், பாதியில் நிற்காமல் நல்லபடியாக அன்றைய வேலைகளை அலுவலகத்திலும் வெளியிலும் வீட்டிலும் நடத்தி முடிப்பதும் சாகசம்தான்.
அம்மா, ரெண்டு பேர் ஃப்ரெண்டா?
நமக்கு அபிமன்யுவின் வாழ்க்கை ஒரு உதாரணம். பாரத போரில் திறமையும் தைரியமும் கொண்ட புத்திசாலி பையன் என்றால் அது அபிமன்யு. அவன் பல காரியங்களில் முன்னின்று அந்த கிருஷ்ண பரமாத்மாவையே மாமனாக பெற்றும் தனது அவசரத்தால் வியூகம் அமைத்தவன் அதிலிருந்து எப்படி வெளியில் வர வேண்டும் என்பதை தன் தந்தை அர்ஜுனனிடமோ அல்லது தாய் ஸ்தானத்தில் இருந்த திரௌபதியிடமோ மாமன் கிருஷ்ணனிடமோ ஏன் பெரியப்பா சித்தப்பா என யாரிடமாவது தனது சந்தேகத்தை தெளிவுபடுத்தி இருந்தால் அன்று போரில் மிகச் சிறந்த சாகசக்காரனாக தனது தந்தையையும் மிஞ்சி அரசு கட்டிலில் மேலும் பல சாதனைகளை படைத்திருக்கலாம். கருவில் இருக்கும்போது கற்றுக்கொண்டதை தனது தாயிடமாவது ஏன் அன்று பாதியில் இதை அறிந்தேன், இதன் முடிவு என்ன என்று சந்தேகமாக தாய் சுபத்ரையிடம் வினவியிருந்த கூட அவர் கணவனிடமோ அண்ணனிடமோ சொல்லி அதற்கு வழி கண்டிருக்க முடியும். இக்கதையின் மூலம் நாம் அறி உணர்வது, சாகசம் செய்ய மனமும் துணிவும் மட்டும் போதாது, அதை வெற்றி கொள்ள சரியான திட்டமும் வேண்டும். ராமாயணத்தில் கடல் கடந்து இலங்கை பகுதிக்கு எப்படி செல்வது என்பது என்பதும் எப்படி சீதையை கண்டறிவது என்று சுக்ரீவன், ஹனுமன், ஜாம்பவான் போன்றோர் யோசித்து ஆராயும் போது ஜாம்பவான் ஹனுமனின் பலத்தையும் அதை அவர் மறந்துவிட்டதையும் நினைவுகூரச் செய்து, இந்த கடலை கடந்து நீ வாயு புத்திரன், உனக்கு நீ நினைத்தால் உன் பலமும் சக்தியும் புரியும், இக்கடலை பறந்து கடந்து சென்று சீதையை பற்றிய தகவலை அறிந்து வா, இந்த பகுதிக்கு மட்டும்தான் நாம் இன்னும் செல்லவில்லை, உன் முயற்சி நமக்கு உதவும் என்று சொல்லி ஊக்குவிப்பு தந்து ஹனுமன் தன் சக்தியை உணர்ந்து பறந்து சென்று சூடாமணியை பெற்றுக்கொண்டு வந்து ராமனிடம் கண்டேன் சீதையை என்பதில் பதில் கூற வைத்த ஜாம்பவானின் ஊக்குவிப்பே ஹனுமன் வெற்றி பெற காரணமானது. எனவே நாம் நம் அன்றாட வாழ்வை அழகாக கடந்து செல்வதும் ஒரு சாகசம்தான். அதற்கு நமக்கு தேவை இறைபக்தி, பொறுமை, திட்டமிடல் என்பன போன்றவை. நேயர்களே, நமது வாழ்வை நாம் திட்டமிட்டு சோதனைகளை சாதனையாக்க சாகசம் புரிந்து வெற்றி கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.